சப்ப, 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 சப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு, வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியலையே, இந்த கொளுத்து கொளுத்துது. என்ன ராணி அக்கா, வெளியில வந்து உட்கார்ந்துட்ட, வேலை வெட்டிலாம் முடிச்சிட்டியா? அட ஆமாண்டி, காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். வெயில் வந்த பின்னாடி சமையல் கொட்டுக்குள்ள நுழைய முடியலையே, வேர்த்து வேர்த்து ஊத்துது. அதான் வெள்ள இடத்துல சமையலை முடிச்சிட்டு இப்படி காத்தாட வந்து உட்கார்ந்து கிடக்கேன். சரிக்கா சரிக்கா, நானும் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சரி உங்ககிட்ட சத்த பேசிட்டு போலாமேன்னு வந்தேன்க்கா. என்ன சாப்பாடு உங்க வீட்ல? என்னத்த சாப்பாடு, நேத்து சோறு வடிச்சதுல சோறு கொஞ்சம் மீந்து போச்சு, அதை அப்படியே கரைச்சு நான் குடிச்சு புட்டேன். மத்தியானத்துக்கு சோறும் ரசமும் கருவாட்டு தொக்கும் வச்சிருக்கேன்டி. இந்த வெயில் நேரத்துல இட்லி தோசையெல்லாம் எங்க வாய்க்குள்ள இறங்குது? நம்மளுக்கு குளு குளுன்னு கேப்ப கூழு, கம்மங்கூழு, பழைய கஞ்சி இந்த மாதிரி தாண்டி இறங்குது. ஆனா புள்ளைகளுக்கு இட்லி தோசை இல்லாம இறங்க மாட்டேங்குது. அட ஆமாக்கா, எங்க வீட்லயும் இதே நிலைமைதான். எங்க பழைய கஞ்சி, கேப்பக்கூழு, கம்மங்கூழும் குடிக்குதுக, இட்லி கேக்குதுக, தோசை கேக்குதுக, பர்கர் கேக்குதுக்கா. ஏண்டி நின்னுகிட்டே இருக்கிறவ, உட்கார வேண்டியதானே? அக்கா, இந்த காலு வலிதாக்கா என்னை போட்டு பாடா படுத்துது. நிண்டா உட்கார முடியல பாத்துக்க, உட்காந்தா நிக்க முடியல, என்ன செய்யறது போ. அடியே என்னடி வசந்தி, என்னமோ கிழடி மாதிரி பேசிக்கிட்டு கிடக்க? இன்னும் வயசு எவ்வளவோ இருக்கு. என்னக்கா செய்யறது, என் உடம்பு நிலைமை இப்படி இருக்கு. இந்த காலு தான்க்கா, இந்த காலு வலியில நைட்டு பூரா தைலத்தை தேய்ச்சி தேய்ச்சி வாரத்துக்கு ஒரு தைலம் வாங்க வேண்டியது இருக்குக்கா. அடியே 100 நாள் வேலை இல்லையாடி? 100 நாள் வேலை இருந்தாலும் அங்கிட்டு போய் மரத்தடியில போய் உட்கார்ந்து இருந்துட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடலாம். இப்படி வெட்டியா உட்கார வேண்டியதா இருக்கே. எங்க ராணி அக்கா அந்த சூப்பரண்டுக்காரி ஆடிக்கு ஒரு தாட்டியும் அமாவாசைக்கு ஒரு தாட்டியும்ல கூப்பிடுறா. தினைக்கும் கூப்பிட்டா தானே நம்ம ஆர்வமா போய் வேலை பார்க்கலாம். ஆமா வசந்தி, இப்படி சும்மா உட்கார்ந்து கிடக்கிறதுக்கு அங்க வேலைக்கு போறேன்னு சொல்ற சாக்குல அங்க போய் மரத்தடியில போய் உட்கார்ந்தாலும் சம்பளம் கிடைக்கும். என்ன இவ இப்படி பண்றா? ஆனா வெளியூர்ல எல்லாம் போய் பாருடி, தினைக்கு 100 நாள் வேலை இருக்கா. இந்த வெயில்ல 100 நாள் வேலையும் வைக்காததும் சரிதான்க்கா. இல்லைனா வெயில்ல போய் வேலை பார்த்து நான் கருத்து போயிருவேன். இப்பத்தேன் பான்ஸ் ஒயிட் பூட்டி போட்டு கொஞ்சமாவது வெள்ளையா இருக்கேன். திரும்பி வெயில்ல பார்த்தா கருத்துருவேன்லக்கா. அடி இவளே, யாராருக்கோ என்னென்னமோ பிரச்சனை, உனக்கு கருப்பாயிருவேன்னு பிரச்சனையா? அதெல்லாம் நீ செக்க செவேன்னு தாண்டி இருக்க, என்னோட இல்ல சிகப்பா இருக்க நீ. இங்க பாருடி வசந்தி, வெளியில காத்தாடதான் உட்கார்ந்து கிடக்கும். ஆனா என்னமா வேர்த்து ஊத்துதுன்னு பாருடி. சப்ப சப்ப சப்பா, என்ன வெயிலு, என்ன வெயிலு. இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி வெயில நான் பார்த்ததே இல்லடி. கடுமையான வெயிலா இருக்கு. சமைக்க முடியல, உட்கார முடியல, தூங்க முடியல. எங்க வீட்டுல 3 ஃபேன் ஓடுதுடி, ஆனா வேர்த்துதே ஊத்துது. அக்கா, நேத்து நியூஸ்லயே சொல்லிட்டாங்களேக்கா, இந்த தாட்டி அதிகப்படியான வெயில் இருக்கறனால முதியோர்க, கிழவிக, குழந்தைக யாரும் வெளியில வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்கன்னு சொல்லிட்டாங்க. நீ நியூஸ் பார்க்கலையாக்கா? ஏண்டி இதையெல்லாமா சொன்னாங்க?
நான் பார்க்கலையேடி. அட போக்கா, நீ இதையெல்லாம் பாத்துறாத. பாக்கியலட்சுமி சிறகடிக்க ஆசை, அந்த சீரியலை மட்டும் மறக்காம பாத்துரு. நாட்டு நடப்ப தெரிஞ்சுக்கக்கா. எக்கா, ஏதாச்சும் பொருட்கள் வாங்குறேன்னு சொல்லி உன் மாமியார கடைக்கு இடைக்கு அனுப்பிடாதக்கா. உன் மாமியாருக்கே பிரஷரும் சுகரும் கூடி போய் இருக்கு. வேகாத வெயில் அனுப்பி விட்டு தலை சுத்தி மயக்கப்பட்டு நடு ரோட்ல கிடக்க போகுது. அட போடி, அது நல்ல கடைக்கு கிடைக்கு போகும். காலையில 9 மணிக்கு போடுற டிவிடி நைட்டு 11 மணிக்கு அமர்த்தும். அந்த டிவிக்கு வாய் இருந்தாலே ஒழுசு கத்தி இருக்குமுடி. மார்க்கெட்டுக்கு நான் தான் போகணும், கடைக்கும் நான் தான் போகணும். ஒரு கடுகு வாங்குறதா இருந்தா கூட நான் தேண்டி போகணும். புள்ளிகிட்ட சொன்னா அட போங்கம்மா நீங்க போய் வாங்குங்கன்னு சொல்லிட்டு செல்ல வச்சு தேய்ச்சிக்கிட்டே இருக்குகடி. சப சப சபா, என்ன வெயில் அடிக்குது. நிழல்ல உட்காந்தாலுமே வேர்த்து ஊத்துதேக்கா. இந்த ஓட்டு கேட்டு வந்தாங்கல்ல, அப்ப வந்து அது தாரேன் இது தாரேன் அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னாங்களே, ஆளுக்கு ஒரு ஏசி தாரேன்னு சொன்னாங்களா? ஏசி கொடுத்தாலாவது இந்த மாதிரி வெயில் நேரத்துல வீட்டுக்குள்ள போட்டு நல்லா குளு குளு குளுன்னு வீட்டுக்குள்ளேயே தூங்கலாம். நல்லா குடுப்பாங்க போடி எங்கிட்டு, என்னத்த கொடுத்தாங்க? ஏண்டி வசந்தி, நீலாம் ஓட்டு போட்டியா? அட போக்கா, இன்னும் எனக்கு ஓட்டு கடை இல்ல. அட என்னடி இப்படி சொல்ற, உனக்கு ஓட்டு இல்லையா? 7 கழுத வயசாயிருக்கும், ஓட்டு எடுத்துக்க வேண்டியதானடி. எடுப்போம்க்கா, அந்த ஓட்டு நேரத்துல நமக்கு நேரத்தை ஒதுக்கி போய் ஓட்ட போடணும். அதுக்கு தான் அசால்ட்டா இருக்கேன்க்கா. நீ ஓட்டு போட்டியா? அதெல்லாம் நான் கரெக்டா போட்டுருவேன்டி. காலையிலேயே சாப்பாடு வேலையெல்லாம் முடிச்சிட்டு ஆட்டோ வரும் தெருவுக்கு, அந்த ஆட்டோல தாண்டி ஏறி போய் போட்டுட்டு வந்தேன். ஒவ்வொரு மனுஷனோட கடமை உரிமை இந்த ஓட்டு தாண்டி. சீக்கிரமா ஓட்டு எடுக்க பாரு, அடுத்த வருஷத்துக்காவது ஓட்டு போடுடி. என்னக்கா ஓட்டு, என்ன போட்டாலும் செவிக்கிறவங்க தானே செவிப்பாங்க. அப்படி இல்ல வசந்தி, ஒவ்வொரு ஓட்டும் ஒவ்வொரு தலைவர்களை உருவாக்குது வசந்தி. நீ போடுற ஒரு ஓட்டு அப்படியே தலைகீழா மாறிடும். உன் உரிமை உன் ஓட்டு. அடுத்த வருஷம் நீ கண்டிப்பா ஓட்டு போட்டே ஆகணும். இல்லைன்னா நானே போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், இத்தனை வயசாச்சு இன்னும் ஓட்டு போடாம இருக்குன்னு சொல்லிட்டு. என்னக்கா திடீர்னு போலீஸ் ஸ்டேஷன்ல புடிச்சு கொடுப்பேன்னு சொல்ற? பின்ன என்ன வசந்தி, தெரு முக்குல ஒரு வீடு இருக்குல்ல, பாப்பா பாட்டி, அதுக்கு வயசு 98. அதுக்கு எந்திரிச்சே நடக்க முடியாது வசந்தி. இருந்தாலும் ஓட்டு போடுறப்ப கரெக்டா போட்டுரும். ஆட்டோவை வர சொல்லி அந்த ஆட்டோல தட்டு தடுமாறி ஏறி போய் ஓட்ட கரெக்டா போட்டுட்டு வந்து வசந்தி. என்னக்கா சொல்ற, சாக போற கிழடிலாம் ஓட்டு போடுதா? ஆமா வசந்தி, இந்த ஊர்ல நம்ம இருக்கிறோம்னு அடையாளமே அந்த ஓட்டு தான் வசந்தி. அடுத்த தாட்டி கண்டிப்பா போடணும். சரிக்கா சரிக்கா, அடுத்த வருஷம் கண்டிப்பா நான் ஓட்டு போட்டேன்க்கா. நான் உன் கூடயே வாரேன்க்கா. இந்தா ஏற்பாடு பண்ணிருவோம் ஓட்டு கார்டுக்கு. அது சரிடி வசந்தி, நீ வந்தாலே பின்னாடியே தொடுத்துக்கிட்டு சின்ன பொண்ணு ஓடியாந்துருவா. எங்கடி ஆளை காணா? என்னன்னு தெரியலையே ராணி அக்கா. அவ வீட்டு சைடு வரும்போது அவ வீட்டை பார்த்துட்டே வந்தேன், வீடு பூட்டியில கிடக்கு. அது வீடு பூட்டி கிடக்கா? பூட்டு போட்டுட்டு எங்க போனவ? அவ என்னக்கா ஏதாச்சும் பிசினஸ் ஆரம்பிச்சு ஏதாச்சும் டெவலப் பண்ணிக்கிட்டு இருப்பா. நம்மள மாதிரியா வெட்டியா உட்காந்துக்கிட்டு கிடப்பா?
ஆமா, அத சொல்லுடி, நம்மளுக்கு வீட்டு வேலையே ஒழுங்கா பார்க்க முடியலையே, கை வலிக்குது, காலு வலிக்குது, உடம்பு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்து உட்கார்ந்து கிடக்கும். ஆனா அவ வீட்டையும் கவனிச்சுக்கிறா, புருஷனையும் கவனிச்சுக்கிறா, பிசினஸையும் கவனிச்சுக்கிறா. எங்க வீட்டுக்காரரு என் மாமியார்லாம் கிளியா கிழிக்கிறாங்கடி. உன் கூட்டுக்காரி தானடி, என்னம்மா பம்பரமா வேலை பாக்குற, நீ யானை குட்டி மாதிரி இருந்துகிட்டு நகல கூட முடியல, அவளை பார்த்து திருந்து அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே கிடக்காங்கடி. என்னால எது வருமோ அதானடி செய்ய முடியும். சரி விடு ராணி அக்கா, எல்லாருக்கும் எல்லாம் வராது. அவளுக்கு நல்ல சமையல் வரும், அதனால அதை வச்சு பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா. எனக்கு அவ்வளவா சமையல்லாம் வராதுக்கா. எங்க வீட்ல இருக்கிற முருங்கைக்காயை விற்பேன், மல்லிகைப்பூவை விற்பேன், அவ்வளவுதாக்கா நம்மளுக்கு தெரியும். ஏ ராணி அக்கா, நீ நல்லா சமைப்பீல, நீ ஒரு இட்லி கடையை போட வேண்டியதானே? அட போடி வசந்தி, வீட்டு வேலையே என்னால பார்க்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இட்லி கடையை போடவாம்ல, இட்லி கடையை. வேற வேலை இல்ல பாரு, போடி எங்கிட்டு. அப்புறம் என்னக்கா, உனக்கு வீட்டு வேலையே பார்க்க முடியல, அப்புறம் என்ன நீ?
ஓய் ராணியக்கோய், உனக்கு விஷயம் தெரியுமா?
அட எவடி அவ காதுல வந்து நொய்ய நொய்யன்னு கத்திக்கிட்டு கிடக்கிறது?
ஏக்கா, நான் தான்க்கா சின்ன பொண்ணு.
அடியே இவளே, நீந்தானா? ஏண்டி இப்படி வந்து காட்டு கத்த காதுல வந்து கத்துறவ?
ஏக்கா ஏக்கா, நம்ம ஊர்ல
அடியே சின்ன பொண்ணு, ஏண்டி இப்படி தலைதறிக்க ஓடியாந்து இருந்துகிட்டு கத்திக்கிட்டு கிடக்க? என்னடி நம்ம ஊர்ல?
நம்ம ஊர்ல ஆத்து தண்ணி வந்துருச்சுக்கா.
அடியே என்னடி சொல்ற? இந்த வேகாத வெயில்ல எப்படி தண்ணியை திறந்து விட்டுருப்பாங்க? ஆத்துக்குள்ள எப்படி தண்ணி வரும்?
ஏக்கா, உனக்கு ஒண்ணும் தெரியாதுக்கா. ஆத்துக்குள்ள அழகர் இறங்குறாருல, அங்க தண்ணி இல்லையில, அதே தண்ணிய திறந்து விட்டுருக்காங்க. ஆத்துல துமு துமு துமுன்னு தண்ணி வருதுக்கா. அந்த தண்ணிய நான் ரெண்டு நாள் பார்த்துட்டு ஆனந்தத்துல உன்கிட்ட சொல்லலாம்னு ஓடியாந்து வந்திருக்கேக்கா. நீனு வந்து பாரு.
பரவாயில்லையேடி சின்ன பொண்ணு, அந்த ஆறு 5-6 வருஷமா வறண்டு போய் கிடந்துச்சு, இப்பத்தையும் தண்ணி வருதாக்கு. ஏய் அப்பா, கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வாங்கடி நம்மளும் போய் பாப்போம். ராணி அக்கா போறது போறோம், ஏன் சும்மா போவானே? எங்க வீட்டு கிணத்துல எல்லாம் தண்ணியே இல்லக்கா, வறண்டு போய் கிடக்கு. துணியும் துவைக்காம மூட்டை மூட்டையா சேர்த்து வச்சிருக்கேன்க்கா. அந்த துணியெல்லாம் அள்ளிட்டு போய் அங்க நல்லா துணியை துவைச்சு காய போட்டு மடிச்சு எடுத்துட்டு வருவோம்க்கா. நல்லா அழுக்கு தேய்ச்சி குளிச்சுட்டும் வரலாம். ஆமா வசந்தி, நீ சொல்றதும் சரிதே. எங்க வீட்லயும் மூட்டை மூட்டையா துணி கிடக்கு, நானும் எடுத்துட்டு வாரேன்.
உங்க வீட்டுல மட்டும்தான் துணிகள்லாம் துவைக்காம கிடக்கா, எங்க வீட்டுல இருந்தே இருக்கு, நானும் போய் எடுத்துட்டு வாரேன்.
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியாரு தினமும் துவைச்சு அழகா காய போட்டுக்கிட்டு இருக்கு, உனக்கு எங்கடி துணி சேர போகுது?
நீங்க துணி துவைக்கும் போதும் நான் மட்டும் சும்மா வேடிக்கை பார்க்கணுமா? பீரோல இருக்கிற துணியை பூரா அள்ளிட்டு வருவேன்.
அடியே கூறு கட்டவளை, துவைச்ச துணியை யாராவது எடுத்துட்டு வந்து திருப்பி துவைப்பாங்களா?
அட போக்கா, ஆத்துல வந்து பாரு, தண்ணி அப்படி பாஞ்சு வருது, வெள்ளை வெள்ளை வெள்ளையேன்னு வருது. அந்த துணியில துவைச்சா அழுக்கு சட்டு சட்டு சட்டுன்னு போயிரும்க்கா. நானும் குளிச்சு 2 வாரத்துக்கு மேல ஆகுதுக்கா. எங்க வீட்டு கிணத்துல எல்லாம் தண்ணியே இல்ல, அதனால நான் குளிக்கிறதே இல்ல பாத்துக்க. ஆத்து தண்ணி வருதுல, அந்த தண்ணியில நல்லா குளிச்சு நானும் வெள்ளையாகணும். போய் நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துறேக்கா.
அட போடி கோட்டிக்காரி.
சரி, துவைக்க வேண்டிய துணியவோ மாத்த வேண்டிய துணியெல்லாம் அள்ளிட்டு நான் ஆத்துக்கு வந்துறேன். நீங்களும் ஆத்துக்கு வந்துருங்க.
ஆ சரிடி, சீக்கிரமா போ. அடியே சின்ன பொண்ணு, போற வழியில பூரா ஆத்துக்குள்ள தண்ணி வருது, ஆத்துக்குள்ள தண்ணி வருதுன்னு தம்பட்டம் அடிச்சிட்டு போகாம நீ பாட்டுக்கு போயிட்டு வாடி.
ஆ சரிக்கா சரிக்கா.
ஏன் வசந்தி, ஆத்துக்குள்ள தண்ணி வந்துச்சுன்னு சொன்னா என்ன? ஏக்கா, நம்மள மாதிரி துணி துவைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்கக்கா. வந்து நம்மளுக்கு முன்னாடி இடத்த புடிச்சிட்டாங்கன்னா நம்ம என்ன செய்யறது? அதான் ஆளுக்கு முன்னாடி போய் துணியை துவைச்சிட்டு வந்துடலாமேன்னு பாக்குறேன். ஆமா வசந்தி, நீ சொல்றதும் சரிதே. சரி, சீக்கிரமா போய் துணிகளை எல்லாம் அள்ளிட்டு வா, நானும் போறேன். ஆ சரி ராணி அக்கா.